மலைகளமும் மோதிகின்றனே ம்ம் மலையில மோதி மண்டை சொரக்கட்ட பேச்ச பருபಾಟ பரு நாகரீகம் இல்லாம ஹோண்டாட்டிலே ராணி யார் ராணி இல்ல அமுதா தள்ள போகுதுடி சாணி பா யாருக்கு பாடின நாளுக்கு தான் ஏன் எதுக்கே உன் முண்டாட்டி வச்சு பண்ற ஓ முண்டாட்டி நாதியா வரேன் ஓ கேட்டு தான் குதிச்சு போய் வந்திருக்கேன் சாமி

அவர் செலவு பண்ணி மண்டபம் கொட்டைய போட்டு எத்தனை பேருக்கு பாக்கு வச்சு வெத்தலை வச்சு இதெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ணாட்டியா போய்கிட்டு நிலமே அதிர்ந்துருச்சு என் கல்யாணத்துல அம்பது பேரும் சோத்துக்கு அலங்காங்க சும்மாவா எனக்கு பார்த்திருக்கீங்க

இங்க பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி அனுகிட்டு இருக்கு அங்க மணி ஒழிக்கும் இங்கே ஒழிக்கும் எப்ப முடியாது மூடி வச்சுட்டு போய் கண்ணுக்குட்டி ஆபத்து விடுப்போம் போ ரொம்ப நேரமா அது கண்ணுக்கு என்ன தெரியுமா அது என்னன்னு தெரியும் நீங்க தானே சொல்றேன் மூத்தல இருக்க போன்னு சொல்றான் ஆமா

சிப்பிப்பாரையாக இருக்குமோ அவ்வளவு லென்த்து போகாது ஓ தெரியும் அவ்வளவுதான் வா ஓத்தரியும் ஓத்தரியும் அங்கனக்குள்ளே போய் போய் செந்தமிழ் நாடென்னும் போது இன்னிலே இன்பத்தேன் வந்து வாய் காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்னும் பேசினிலே சக்தி பிறக்குது மூச்சு நிலையம் பார்த்தீர்களா பார்த்தேன் தமிழை பொழுது தனி சக்தி பிறக்க வேண்டும் மன் அறக்கணும் பிறக்கணும் சும்மா

தமிழனாக பிறந்ததற்கு யாம் புண்ணியம் செய்திருக்க செய்யணும் புண்ணியத்தை செஞ்சா தான் நம்ம நல்லா கவனிங்க ஆமா இந்த தமிழை நாம எல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பித்து விட்டுடுமானா ஆத்தடி எப்படி பேசுறாங்கங்கோ தங்கம் அய்யய்யோ எப்படி இதெல்லாம் பாடிபடியா அதை செவியார கேட்கும் பொழுது காதுல ரத்தம் வரும் இன்னும் ஆழ்ந்து கவனிங்களே பாருங்களேன் மூணு தலைமுறையை தோண்டி எடுத்து திட்டுறாங்க மாமியார்ல இருந்து அம்மாச்சி வரைக்கும் வர்றாங்கன்னா பாருங்களேன் எப்படி இதெல்லாம் பாறை போட்டா தமிழ் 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 கிட்ட சொன்னாலே அமிழ்தான் அமிழ்தான் அமிழ்தென்று உழைக்குவாம் அந்த தமிழோட அச்சலா I'm not! என்ன சும்மா சும்மா கிடந்தா ஏறிடுவியா ஏறுவேன் கிடைக்கல நான் என்ன செய்வேன் கிடைச்சா மட்டும் கிழிச்சு கிழிஞ்சிரும்னு தானே ஏறாமலே வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கேன் எனக்கு சொல்லி கொடுத்து கிடைத்துட்டான் யாரு ஆல்ரௌண்ட் தொர்ராசுதான் என்ன சொன்னாரு புலங்குனா பழசா போகும் புலங்குனா பழசா போகும்னு சொல்லி சொல்லி புலங்காம என்ன செய்வே பேச்சே கவலைப்படாத இனிமே நான் பாத்துக்குறேன் உதவி பண்ணுங்க பாசு பாத்துறேன் உதவின்னா என்ன பண்ண நினைக்கிறீங்க பல்ல பழக்க சொல்றீங்களா கூட்டி வரணுமா ஒரு மஞ்ச பையன் எடுத்து கொடுவேன் எத்தனா நம்பர் சொல்லு போட்டு வைக்கிறேன் போட்டு வச்சு பிரயோஜனம் இல்லை பாஸ் சம்பந்தப்பட்ட பார்த்துட்டு நம்மளை பற்றி கொண்டு எடுத்து சொல்லணும் சொம்பு அருவா நான் ஏற்கனவே சொம்புல அடி வாங்கித்தானே இன்னும் வீக்க வச்சாம இருக்கு எப்படி இதெல்லாம் படிப்பு அடிப்பு சிறப்பு நன்றி

எம்ரையாட வேண்டும் என்பதற்காக இந்த மேடையிலே மேடை கழித்து எமது புராணம் எமது இருக்க ஊர் மக்கள் ஒரு அளவு தான் புடிச்சு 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 தள்ளல நான் எப்படியா பேசி பேர் வாங்குறதே ஒரு நார்தட்ட பேசில மரியாதை நாகரிக ரொம்ப அவசியம் சரியா தவறான வார்த்தைகளை பயன்படுத்த என்பதற்காக தந்த இடத்திலே உங்களை நான் விட்டு விட்டு வாயா மரியாதை ரொம்ப வாயா என்ன மாதிரி

சிங்கத்தை தொட்டு ஏரியா தாண்ட விடுமாயா என்ன செய்வேன் திருமங்கலத்தை தாண்டி போயிட முடியும் என்ன செய்வேன்னே தொட்டு பாரு நான் செய்வேன் தொட்டு பாருயா தொட்டு பாளையம் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்கா பேசிருந்தா ஹலோ

சண்டை வேணாம் ஏன் சண்டை ஓடுற மாதிரி பேசுனேன் நான் புராணம் பேசிட்டீங்க அசிங்கம் பேசுறேன் நான் என் மேல தப்பில்ல புராணம் பெரிதாங்கறே புராணம் பூ பேசுகிறதான் தப்பு இதிகாசம் பெருசாங்கனே இதிகாச பூங்குறேன் ஒண்ணு இலக்கியம் பெருசாங்கன்னு இலக்கியம் பூங்குறேன் பேச்சாம யாரு நான் பேசுறேன் நீ என்ன பேசுற காரணம் யாரு என்ன நீங்க தான் அது காரணம் என்ன காரணம் புராணம் பெரிதா நீங்க ஆமா நான் புராண புத்தகம்னு சொல்ல வந்தேன் சொல்ல வேண்டியதானே புராண பூன்னு தள்ளி விட்டீங்க இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு இலக்கிய பூ அப்படின்னு தள்ளி விட்டீங்க இத்தகம் இங்கிட்டு போயிடுச்சு

அதை ரோமம் என்று கூறியிருக்கிறார்கள் அதை கூந்தல் என்று கூறியிருக்கிறார்கள் அதை போய் மயில் என்று அநாகரியப்படுது எந்த வேலை நியாயம் என்று கூறுகிறார்கள் இந்த இடத்திலே இதுக்காக முடிவற்ற கடையில் போய் உட்கார்ந்துக்கிட்டு என் கூந்தலை சீர் செய்யுங்கள் என் ரோமத்தை ஒழுங்குபடுத்துக்கணும் சொல்லுவாங்க மயத்தை வெட்டி விடுறானா வெட்டிட்டு போறேன் பள்ளிக்கூடத்துலேயே நமக்கு பிடிக்காத தமிழ் வாத்தர் ஒரு ஆள் தான் ஐயா கொய்யா நாளை கொள்வேன் மண்டே கல் எடுத்து புலந்தே விட்டுருக்கேன் அப்பவே அதே மாதிரி கல் எடுத்து மண்டே ரெண்டா புலந்து விட்டுருவேன் எச்சரிக்கையா இருந்து பேசிக்கிறேன் சொல்லி கல் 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 என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா படி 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 என்றால் அர்த்தம் தாங்கள் ஆசான் என்ன உணர்த்தி இருக்கிறார் தெரியுமா கொட்டையில் அடிக்க சொல்லியா அது அல்ல கல்லாமை உலகிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி தாங்கள் ஆசான் தாங்களே சொல்லி இருக்கிறார் ஐயா

கிடைக்கவில்லை ஆனால் ஆஞ்சநேய பெருமான் சீதை இருக்கும் இடத்தை பார்த்தான் சீதையை மீட்டி வந்து பதினான்கு ஆண்டு காலங்களே கர்ணக்கிழங்கு லேகத்தில் சரி போனா கொஞ்சம் துத்தி இலை இருக்குல்ல துத்தி இலை அது நல்ல வதக்கணும் வதக்கிட்டு அப்படி வெது வெதுப்பா நல்ல வெள்ள துணியில வச்சு பாலிஸ்டர் துணி வைக்கக்கூடாது குண்டியை கிழிச்சு விட்ருவோம் நல்ல காடா துணியாக வச்சு ஆசனமாய் அகட்டிட்டு உள்ளே வச்சு கோமனத்தை நறுக்குன்னு ஏற்றிட்டோம்னாக்க உள்ளுக்கு ஓடி போயிடும் இன்னைக்கு ஒரு பொழுது பல்ல கிடைச்சிட்டு அப்பா உள்ள போயிடுச்சா போலையா லைட்டா ஒரு ஆட்டாட்டுக்க குண்டி நாலாம் கழிஞ்சு லேசா அப்படி அப்படிச்சு அது துவாரம் பெருசாக்கிறேன் நின்றுவிட்டுருவது ஏன் என்றால் பழனிக்கு திரு ஆவினன் குடின்னு வேறு ஏன் திரு ஆவினன் குடி என்று பேர் திரு என்றால் மகாலட்சுமி ஆ என்றால் பசு இனன் என்றால் சூரியன் கூ என்றால் பூமாதேவி டி என்றால் அக்கினி போவான் ஐவரும் குடி கொண்ட இடம்தான் திரு ஆவினன் குடி முருகப்பிரமான் பள்ளத்திற்கு கோவித்துக் கொண்டு வந்தான் பழம் நீ அப்ப டி என்றாளே எனக்கு அக்கினி ஆத்தாடியோ உங்களுக்கு நிக்கிற பார்த்தா எனக்கு கும்பகரண மட்டுமே நினைவு விட்டுருது உட்காந்தா வசனம் எந்திரிச்சா வசனம் நிந்தா வசனம் நடந்தா வசனம் படுத்தா வசனம் கேட்க நாதில்லையா அக்கடே கடவுள் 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 என்று சொல்லிப்பாள் நமக்குள் கடவுள் இருப்பதை உணர்வுகிறோம் கடவுள் என்றால் எனக்கு மனிதர்கள் மட்டும்தான் ஏன் நினைவு விட்டுக்கொடுது மனிதருள் மனிதருண்டு மனிதருள் தெய்வம் உண்டு மாணிக்கம் உண்டு மனிதர்கள் ஐயோ ஐயோடா ஐயோ என் எனக்கு யமனை மட்டுமே நின்று விட்ருக்குறது யமனுடைய யாரும் இல்லாமல் ஐயோ இருக்கிறாள் ஐயோ என்ற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது எந்த கவலை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த வேதனை வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் ஐயோங்கிற வார்த்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை உணர்த்துகிறேன் நான் ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும் நம்மளுக்கு எத்தனை வார்த்தைகள் தமிழில் இருக்கிறது அந்த தமிழில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை கவனித்துவாங்களே அதையெல்லாம் பேசுவதற்கு நம்மளுக்கு நேரமே கிடைக்காது அந்த அளவுக்கு தமிழ் மொழி அழகாக பிரதனித்திருக்கின்றார்கள் அதை விட்டுட்டு ஏன் என்ற ஐயோ என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் ஐயோ என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று சொல்லி அமர்கிறேன் புலவர்களும் அரியர்களும் தமிழர்களும் நமக்காக விட்டு சென்ற தமிழ் மொழியை நான் ஏன் மறக்க வேண்டும் நல்ல வார்த்தைகளை பேசுகள் நல்லா இருப்போம் ஐயோங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்லி அமர்கிறேன் எந்த கஷ்டம் இருக்கட்டும்

இந்த கோழி குஞ்ச உள்ள ரெக்கை கீழே வச்சுக்கிற போது என்ன அந்த பக்கம் போய் இது போறியா எரும மாடு கட்டி கிடக்கா சொல்ல வேண்டியது எரும மாடு இல்லையா எரும மாடு கண்ணு குட்டி போட்டிருக்கா சொல்ல கழுதையா சொல்லியா போட்ட பத்தியத்து போண்டியா மகாவிஷ்ணு கருணன் என்ற வண்டி பிரம்மாவுக்கு அண்ணா வாகனங்கிற வண்டி சிவனுக்கு காலை வாகன வண்டி முருகனுக்கு மயில் வாகன வண்டி மயில் வண்டி ரயில் வண்டி எந்த வண்டினாலும் உட்கார்ந்து ஓட்ட குண்டி வேணாமா குண்டின்னு சொன்ன ஒரு தெய்வம் மனைவி நோக்கி வந்தது மிருகமாக வந்தது

இது வாயா இல்லை கால்வாயா தொன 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 தொனோன்னு வாய் அப்படின்னு சொன்னோன்னே ராமாயணத்திலே கவந்தனுக்கு தான் வயிற்றுல இருந்துச்சு பெரிய வாய் தலை இல்லை கிரகம் வேற விட்டு கிரகம் என்று சொன்னோன்னே நவக்கிரகங்களையும் இன்றும் தனித்தனியாக திருப்பி வைத்தவன் இடைக்காரன் தானே யார் மூஞ்சியில் முழிச்சணும் அன்னைக்கு காலையில வர்றதெல்லாம் இந்தமா காலையில் எழுந்தவுடனே தனது வலது உள்ளங்கை பார்த்தாலே மோட்சம் சங்கிலி என்று சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருபவர் சிறி பிள்ளி ஊத்துறாரு மட்டுங்க என்றால் யாரு அழகன் என்பவன் முருகன் ஈசன் என்பவன் சிவபெருமா சிவனுடைய நெட்டிக்கணு தோன்றப்பட்டவன் தான் அழகேசன் அதனால தான் அழகு ஈசன் அழகென்ற முருகன் ஈசன் என்ற சிவனின் நெட்டிக்கிணன் அழகேசன் எங்கள் குடும்பத்தால் யார் சங்கன் என்றாலே மகன் அழகு என்றால்